இன்றைக்கி என்னோட ஸ்டைலில் ஒரு சூப்பரான குருமா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதம்னு எல்லாத்துக்குமே டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு மிக்சி ஜாரில் ரெண்டு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ரெண்டு தக்காளி பழம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு பச்சை மிளகாய், ஒரு அஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. மூணு துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் சிக்கன் மசாலா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. பாருங்கள், நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இப்போ கடாயில் மூணு ஸ்பூன் எண்ணெய், அரைச்சி வச்ச பேஸ்ட் சேர்த்து நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த எண்ணெயிலே வதக்கி விடுங்க. மசாலாவில் அந்த பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு குருமா வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் திக்காக வர்ற மாதிரி சேர்த்துருக்கேன். ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி. மூடி போட்டு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் நல்லா கொதிக்க வைங்க. இது கூட நீங்கள் எந்த நான்வெஜ் வேணாலும் சேர்க்கலாம். சிக்கன், மட்டன், ப்ரான், நண்டுன்னு எது வேணாலும் சேர்க்கலாம். நான் இன்றைக்கி எம்டி சால்னா மாதிரி தான் செஞ்சுருக்கேன். லாஸ்ட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டுட்டு சர்வ் பண்ணிங்கன்னா அட்டகாசமான எம்டி சால்னா ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும்.